السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. مثل الذين ينفقون أموالهم في سبيل الله كمثل حبة أنبتت سبع سنابل في كل سنبلة مئة حبة والله يضاعف لمن يشاء والله واسع عليم. صدق الله العلي العظيم. وقال نبينا وحبيبنا وسيدنا وقرة أعيننا وثمرة فؤادنا محمد رسول الله صلى الله عليه وسلم: إن شئت حبست أصلها وصدقت بها. صدق النبي صلى الله عليه وسلم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாவுக. அவனின் சாந்தியும் சமாதானமும் ஈருலக வேந்தர் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் அடிச்சுவடை அப்படியே அடிபறலாமல் பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள், நம் பெற்றோர்கள், உஸ்தாதுமார்கள், மனைவி மக்கள், இங்கே அமர்ந்திருப்பவர்கள், இன்னும் வர இருப்பவர்கள், நம் ஊருவாசிகள், அயல்வாசிகள், உலக முஸ்லிம்கள் அனைவர்களின் மீதும் என்றென்றும் குறைவின்றி நிறைவாக நின்று நிலவட்டுமாக. புனிதமான இந்த நாளில் அவனுக்கு பிடித்தமான இந்த இடத்தில் அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஒன்று கூட்டியதைப் போல நாளை ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்னும் உயர்தரமான சுவனத்தில் கண்மணி முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நம்மையும் நம்மை சார்ந்த அத்துணை பேர்களையும் ஒன்று கூட்டி அருள் புரிவானாக. நோய்கள் அனைத்தையும் ஷிஃபாவாக்கி தந்தல் புரிவானாக. அருமையான சகோதரர்களே, சமீபமாக இந்தியாவினுடைய பல பகுதிகளிலும் முஸ்லிம்களின் முக்கியமான சொத்தென்று சொல்லப்படுகிற வக்ஃபு சம்பந்தமான பேச்சு எல்லா பகுதிகளிலும் பேசும் பொருளாக மாறியிருப்பதை நாம் பத்திரிகைகளிலும் இணையதளங்களிலும் பார்த்து வருகிறோம். இஸ்லாம் வக்ஃபை பற்றி என்ன சொல்லுகிறது? வக்ஃபினுடைய சட்டம் என்ன? வக்ஃபு செய்கிற முறை என்ன? வக்ஃபு செய்வதனால் கிடைக்கிற பலன் என்ன என்பதை பற்றியெல்லாம் இன்ஷா அல்லாஹ் இந்த ஜும்ஆவில் நாம் சிந்தனைக்கு விருந்தாக்குவோம். வக்ஃப் என்று சொல்லப்படுகிற ஒரு அமல் இஸ்லாமிய அமல்களில் மிக முக்கியமான அமலாக பார்க்கப்படுகிறது. அதற்கு சான்றாக நமது இந்திய தேசமே மிகப்பெரிய சான்றாக நமக்கு இருக்கிறது. இந்தியாவில் ரயில்வே துறைக்கும் அதே போல பட்டாளத்திற்கும் அடுத்தபடியாக, இராணுவத்திற்கும் அடுத்தபடியாக சொத்துக்கள் தாராளமாக இருப்பது வக்ஃபிற்கு தான். நமக்கு முன்னால் வாழ்ந்த நல்லோர்கள் வக்ஃபினுடைய முக்கியத்துவத்தையும் அதனுடைய பலனையும் அறிந்ததினால் மதரசாக்களுக்கும் பள்ளிவாசல்களுக்கும் அனாதைகளுக்கும் பொதுமக்களுக்குமாக வக்ஃப் என்று தங்களுடைய சொத்துக்களை பதிவு செய்ததன் விளைவு இன்று இந்தியாவில் மூன்றாவது இடத்தில் வக்ஃபினுடைய சொத்து அதிகமாக இருப்பதை பார்க்க முடியும். இந்த வக்ஃபு செய்யுதல் என்பது நேற்றோ அதற்கு முந்திய நாட்களிலோ துவங்கிய ஒன்று அல்ல. ஹதரத் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் வழிகாட்டப்பட்ட ஒரு அமல்தான் இந்த வக்ஃபு செய்யுதல் என்பது. ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு என்கிற சஹாபி சொல்லுகிறார்கள், மா பக்கிய அஹதும் மின் அஸ்ஹாபி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லஹு மக்தரத்து அலல் வக்ஃபி இல்லா வகஃப. பெருமானார் அவர்களுடைய தோழர்களில் வக்ஃபு செய்வதற்கான சக்தி படைத்த யாருமே வக்ஃபு செய்யாமல் இருந்ததில்லை. வக்ஃபு செய்வதற்கான சொத்துக்கள் அவர்களிடத்தில் இருந்தபோது அதை வக்ஃபு செய்திருக்கிறார்கள் என்று ஹதரத் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆணித்தரமாக சஹாபாக்களை பற்றி சொல்லுகிறார்கள். வக்ஃபினுடைய துவக்கம் சஹாபாக்களிலிருந்தே துவங்குகிறது. இமாம் ஷாஃபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், பலகனி அன்ன அக்ஸர மின் சமானீன ரஜுலன் மின் அஸ்ஹாபி ரசூலில்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மினல் அன்சார். சஹாபாக்களில் அன்சாரிகளில் எண்பதற்கும் அதிகமான சஹாபிகள் தஸத்தகு பிஸதகாத்தின் மௌகூஃபா.
அவர்கள் சொத்துக்களை வக்ஃப் செய்திருப்பதை நான் அறிந்திருக்கிறேன், அந்த தகவல் எனக்கு வந்திருக்கிறது என்பதாக இமாமுனா ஷாஃபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சஹாபாக்களில் செல்வம் படைத்தவர்கள் தங்களுடைய சொத்துக்களை வக்ஃப் செய்ததை பற்றி சொல்லுகிறார்கள்.
அவர்கள் சொத்துக்களை வக்ஃப் செய்திருப்பதை நான் அறிந்திருக்கிறேன், தகவல் எனக்கு வந்திருக்கிறது என்பதாக இமாமுனா ஷாஃபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சஹாபாக்களில் செல்வம் படைத்தவர்கள் தங்களுடைய சொத்துக்களை வக்ஃப் செய்ததை பற்றி சொல்லுகிறார்கள்.
இஸ்லாம் வக்ஃபை வலியுறுத்தி வக்ஃபினுடைய முக்கியத்துவத்தை சொல்லி தந்திருப்பதனால் நமக்கு முன்னால் வாழ்ந்த சஹாபாக்களை துவங்கி வந்த எல்லா மார்க்கத்தினுடைய முஃமின்களான ஆண்களும் பெண்களும் தங்களுடைய சொத்துக்களை வக்ஃபு செய்திருக்கிறார்கள்.
இஸ்லாம் வக்ஃபை வலியுறுத்தி வக்ஃபினுடைய முக்கியத்துவத்தை சொல்லித் தந்திருப்பதினால் நமக்கு முன்னால் வாழ்ந்த சஹாபாக்களை துவங்கி வந்த எல்லா மார்க்கத்தினுடைய முஸ்லிம்களான ஆண்களும் பெண்களும் தங்களுடைய சொத்துக்களை வக்ஃப் செய்திருக்கிறார்கள்.
இந்த வக்ஃபு செய்வதற்கான ஹதீஸை மிக தெளிவாகவே நாம் மனப்பாடம் செய்திருக்கிறோம்.
இந்த வக்ஃப் செய்வதற்கான ஹதீஸை தெளிவாகவே நாம் மனப்பாடம் செய்திருக்கிறோம்.
அதிகமான நிகழ்ச்சிகளிலேயும் பயான்களிலேயும் அந்த ஹதீஸையும் கேள்விப்பட்டிருக்கிறோம்.
அதிகமான நிகழ்ச்சிகளிலும் பயான்களிலேயும் அந்த ஹதீஸையும் கேள்விப்பட்டிருக்கிறோம்.
மௌத்து நேரங்களில் கூட அந்த ஹதீஸை அதிகமாக சொல்லுவார்கள்.
மௌத்து நேரங்களில் கூட அந்த ஹதீஸை அதிகமாக சொல்லுவார்கள்.
ஒரு மனிதன் அவன் இந்த உலகத்தில் விட்டு செல்லுகிற காரியம் மூன்றே மூன்று மட்டும்தான்.
ஒரு மனிதன் அவன் இந்த உலகத்தில் செல்லுகிற காரியம் மூன்றே மூன்று மட்டும்தான்.
இன்கதஅ அமலுஹு, அவனுடைய அமல் எல்லாமே முறிஞ்சு போய்விடும்.
அமலுஹு, அவனுடைய அமல் எல்லாமே முடிஞ்சு பொழுது மூன்று விஷயம் மட்டும்தான் அவனை பின்தொடர்ந்து செல்லும்.
மரணமாகிற பொழுது மூன்று விஷயம் மட்டும்தான் அவனை பின்தொடர்ந்து செல்லும். நாயகம் சொன்னார்கள், மின் சதகத்தின் ஜாரியத்தின், நிரந்தரமான தர்மம்.
நாயகம் சொன்னார்கள், சதகத்தின் ஜாரியத்தின், நிரந்தரமான தர்மம்.
ஒரு ஆளு ஒரு மதரசாவை கட்டி கொடுத்துட்டு போறார், அது அவருக்கான நிரந்தரமான அமலாக அவர் விட்டு செல்லுகிறார்.
ஒரு ஆளு மதரசாவை கட்டி கொடுத்துட்டு போறார், அது அவருக்கான நிரந்தரமான அமலாக அவர் விட்டு செல்லுகிறார்.
ஒரு ஏழைக்கு வீடை கொடுத்து செல்லுகிறார், அவருக்கான நிரந்தரமான அமலாக அவர் அதை விட்டு செல்லுகிறார்.
ஒரு ஏழைக்கு வீடை கொடுத்து செல்லுகிறார், அவருக்கான நிரந்தரமான அமலாக அவர் அதை விட்டு செல்லுகிறார்.
அல்லது அனாதைகளுக்காக வேண்டி ஒரு இல்லடத்தை அவர் கட்டி செல்லுகிறார்.
அனாதைகளுக்காக வேண்டி ஒரு இல்லறத்தை அவர் கட்டி செல்லுகிறார்.
அல்லது ஒரு மரத்தை வைத்து அந்த மரத்தின் மூலமாக மக்கள் நன்மையை பெற வேண்டும் என்கிற எண்ணத்தில் அதை அமைத்து கொடுத்து செல்லுகிறார்.
அல்லது ஒரு மரத்தை வைத்து அந்த மரத்தின் மூலமாக மக்கள் நன்மையை பெற வேண்டும் என்கிற எண்ணத்தில் அதை அமைத்துக் கொடுத்து செல்லுகிறார்.
அதனால் மக்கள் நன்மை பெறுகிறார்கள்.
அதனால் மக்கள் நன்மை பெறுகிறார்கள்.
அதுவும் அவருக்கான சதகத்துன் ஜாரியா, நிரந்தரமான அமலாக அவர் விட்டு செல்லுகிறார்.
அதுவும் அவருக்கான சதகத்துன் ஜாரியா, நிரந்தரமான அமலாக அவர் விட்டு செல்லுகிறார்.
இந்த அமல் பெருமானார் அவர்கள் சொல்லுகிறார்கள், அவனை தொடருகிற அமல், அவன் இந்த உலகத்தில் விட்டு செல்லுகிற அமல் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மூன்று விஷயங்களில் முதலாவது சொல்லுகிற சதகத்துன் ஜாரியா தான் வக்ஃபிற்கான ஹதீஸாகவும் வக்ஃபிற்கான தெளிவாகவும் நாம் பார்க்க முடியும்.
இந்த அமல் பெருமானார் அவர்கள் சொல்லுகிறார்கள், அவனை தொடருகிற அமல், அவன் இந்த உலகத்தில் விட்டு செல்லுகிற அமல் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மூன்று விஷயங்களில் முதலாவது சொல்லுகிற சதகத்துன் ஜாரியா தான் வக்ஃபிற்கான ஹதீஸாகவும் வக்ஃபிற்கான தெளிவாகவும் நாம் பார்க்க முடியும்.
வக்ஃப் செய்த மேன்மக்கள் சஹாபாக்கள், ஹஸரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெரிய பணக்காரர்கள் என்பது நமக்கு தெரியும்.
வக்ஃப் செய்த மேன்மக்கள் சஹாபாக்கள், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெரிய பணக்காரர்கள் என்பது நமக்கு தெரியும்.
உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அடுத்தவர்களுக்கு உபகாரம் செய்வதிலும் உதவி செய்வதிலும் முன்வரிசையில் நின்றவர்கள்.
உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அடுத்தவர்களுக்கு உபகாரம் செய்வதிலும் உதவி செய்வதிலும் முன்வரிசையில் நின்றவர்கள்.
உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வரலாற்றில் அவர்கள் செய்த வக்ஃபை நாம் பார்க்க முடியும்.
உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வரலாற்றில் அவர்கள் செய்த வக்ஃபை நாம் பார்க்க முடியும்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு வருகிறார்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு வருகிறார்கள்.
வந்தபோது மதீனாவில் வாழுகிற மக்களுக்கு சரியான குடிநீர் இல்லை.
வந்தபோது மதீனாவில் வாழுகிற மக்களுக்கு சரியான குடிநீர் இல்லை.
இன்றைக்கு நாம் சொல்லுவதைப் போல உப்பு தண்ணீர் என்று சொல்லலாம்.
நாம் சொல்வதைப் போல உப்பு தண்ணீர் என்று சொல்லலாம், சுவையான நீர் இல்லை.
சுவையான நீர் இல்லை. எப்படி நாம் பஞ்சாயத்து தண்ணீரை வந்தால் அதை எடுத்து பாதுகாத்து குடிப்பதற்காக வேண்டியும், வேறு தண்ணியை போரிட்டு எடுக்குகிற தண்ணியை நம்முடைய வேறு உபாதைகளுக்காக வேண்டி புழங்குவதைப் போல மதீனமா நகரத்தில் நல்ல தண்ணீர் இல்லாமல் இருந்தது.
எப்படி நாம் பஞ்சாயத்து தண்ணீரை வந்தால் அதை எடுத்து பாதுகாத்து குடிப்பதற்காக வேண்டி வேறு தண்ணியை போரிட்டு எடுக்கிற தண்ணியை நம்முடைய வேறு உபாதைகளுக்காக வேண்டி புழங்குவதைப் போல மதீனமா நகரத்தில் நல்ல தண்ணீர் இல்லாமல் இருந்தது.
ஒரே ஒரு கிணறு மட்டும்தான், அந்த கிணறிலிருந்து வருகிற தண்ணீர் மட்டும்தான் குடிப்பதற்கும் சுவையான நீராக இருந்தது. ஆனால் அந்த நீரும் விலைக்கு தான் மக்கள் வாங்கி உபயோகித்துக் கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு போனாலும் அந்த கிணற்றை பார்க்கலாம். அந்த கிணற்றினுடைய பேரு பிக்ர் ரூமா என்று சொல்லுவார். இந்த கிணற்றை, அதில் இருக்கக்கூடிய நீரை விலைக்கு மக்கள் வாங்கி கொண்டிருந்த நேரத்தில் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கள் மத்தியிலே ஒரு அறிவிப்பு செய்தார்கள். மக்களை பார்த்து ஒரு வார்த்தையை சொன்னார்கள், மன் யஸ்தரி பிக்ர ரூமா, ரூமாவை விலைக்கு வாங்குபவர் யாராவது உண்டா? ரூமா என்கிற கிணற்றை விலைக்கு வாங்குபவர்கள் யாராவது உண்டா? ஃபயஜஅல தல்வஹு ஃபீஹா மஅ திலாஇல் முஸ்லிமீன், அவரும் மற்ற மக்களும் அதிலிருந்து நீர் அருந்துவதற்கு ஏற்பாடு செய்கிற யாராவது ஒருவர் உங்களிடத்தில் உண்டா? அப்படி இருந்தால் வலஹு கைருன் மின்ஹா ஃபில் ஜன்னா, அதை விட சிறந்த இடமான சுவனம் அவருக்கு வழங்கப்படும். வேறு ஹதீஸ் நாயகம் சொன்னதை பார்க்கலாம், லிஐனில் ஜன்னா, இந்த நீரை விடவும் சுவனத்தினுடைய நீரான நீரோடை அவருக்கு கிடைக்கும் என்ற போது ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முன் வரிசையில் நின்று சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், யா ஹபீபல்லாஹ், அந்த கிணற்றை நான் வாங்குகிறேன் என்றார். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் திர்ஹமை கொடுத்து, முப்பத்தி ஐயாயிரம் அல்ல முப்பத்தி ஐயாயிரம் திர்ஹமை கொடுத்து ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த ரூமா என்கிற கிணற்றை வாங்கி அதை இன்னும் அழகுபடுத்தி அதை விசாலப்படுத்தி அதை மக்களுக்காக வேண்டி வக்ஃப் செய்தார். ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனாவில் செய்த முதல் வக்ஃப் அது. அந்த மக்கள் அதிலிருந்து பிரயோஜனம் எடுக்க ஆரம்பித்தார்கள். எதனால்? இதனுடைய பிரயோஜனத்தை, நன்மையை மேன்மக்கள் நாளை சுவனத்தில் அல்லாஹ் தருவான் என்பதினால் ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாங்கி அந்த கிணற்றை மக்களுக்காக வக்ஃப் செய்தார். இன்றைக்கும் பல பகுதிகளில் பல பள்ளிவாசல்களில் போய் பார்த்தால் தெரியும், கிணறுகள் இன்ன நபர், இன்ன ஹாஜியார், இந்த குடும்பத்தை சார்ந்த ஊனாமானா என்றெல்லாம் தமிழகத்தினுடைய தஞ்சாவூர் பகுதிகளில் போனால் இன்ன குடும்பத்தை சார்ந்தவர் வக்ஃப் செய்திருக்கிறார் என்று பார்க்கலாம். ஒரு வகையில பேர் எழுதி வைக்கிறது நல்லது இன்னைக்குள்ள காலச்சூழல். ஏன்னா எங்க வாப்பா எங்க அப்பா வெட்டி கொடுத்ததுன்னு வந்து பிடிக்கிட்டு போயிடுவான். சில ஃபேன்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஹாஜியார்னு சொல்லி பெருசா எழுதிருக்கும். இன்னைக்குள்ள நிலைமையில ஹாஜியார்னு அவர் பேரை போட்டு எழுதுறது நன்மையே தெரியுது. நம்ம சொல்லுவோம், ஏன் இந்த மாதிரி ஆளை காமிக்கிறதுக்காண்டி எழுதுங்கிறோம். இன்னைக்கு அப்படித்தான் இருக்கு. இருக்கிற எல்லாத்தையும் புடுங்கி விட்டுட்டு கடைசியில ஒண்ணும் இல்லாம தெருவில் அலையக்கூடிய நிலை முஸ்லிம்களுக்கு ஏற்படுத்த வேண்டும் என்கிற ஒரு ஒரு சூழல்.
சதி வேலை நடந்து கொண்டு தான் இருக்கிறது.
சதி வேலை நடந்து கொண்டுதான் இருக்கிறது.
நமது பக்கத்தில் ஒரு ம-, மணவாள என்கிற ஒரு ஊர், மணவாள என்று நினைக்கிறேன்.
மணவாள என்கிற ஒரு மணவாள என்று நினைக்கிறேன்.
அந்த ஊர்ல இன்னைக்கும் ஒரு கிணறு அந்த பள்ளிவாசலுக்கு பக்கத்தில் பார்க்கலாம்.
அந்த ஊர்ல இன்னைக்கும் பள்ளிவாசலுக்கு பக்கத்தில் பார்க்கலாம்.
திருவிதாங்கோடை சார்ந்த இன்ன ஹாஜியார் அம்மா இந்த கிணற்றை வெட்டி கொடுத்தார் என்று அதில் நல்ல கொட்டை எழுத்துல பெருசா எழுதியிருப்பாங்க.
திருவிதாங்கோட்டை சார்ந்த ஹாஜியார் அம்மா கொடுத்தார் என்று அதில் பெருசா எழுதியிருப்பாங்க.
இதுவெல்லாம் அவர்கள் தங்களுடைய சுவனத்திற்கான நன்மையை தேடி.
எல்லாம் அவர்கள் தங்களுடைய சுவனத்திற்கான நன்மையை தேடி நான் ஓதிய மதரசாவில் ஒரு ஒரு பெண் வஃபாத்தாகிற பொழுது அவர் அந்த மதரசாவிற்கு எழுதினார், என்னுடைய ஒரு ஏக்கர் நிலத்தை நான் இந்த மதரசாவிற்கு வக்ஃபு செய்கிறேன்.
நான் ஓதிய மதரசாவில் ஒரு, ஒரு, ஒரு பெண் வஃபாத்தாகிற பொழுது அவர் அந்த மதரசாவிற்கு எழுதி வைத்தார், என்னுடைய ஒரு ஏக்கர் நிலத்தை நான் இந்த மதரசாவிற்கு வக்ஃபு செய்கிறேன். புத்திமான்கள் செய்த வேலை இதுவெல்லாம்.
புத்திமான்கள் செய்த வேலை இதுவெல்லாம்.
தங்களுடைய மரணத்திற்கு பின்னால் அந்த சொத்துக்களை எப்படி அதிலிருந்து லாபத்தை பெற வேண்டும் என்று சிந்தித்த மேன்மக்கள் இதுபோல கொடுத்த சொத்துக்கள் தான் இன்றைக்கு வக்ஃபு சொத்தாக இந்திய தேசத்தில் பார்க்க முடிகிறது.
தங்களுடைய மரணத்திற்கு பின்னால் அந்த சொத்துக்களை எப்படி அதிலிருந்து லாபத்தை பெற வேண்டும் என்று சிந்தித்த மேன்மக்கள் இதுபோல கொடுத்த சொத்துக்கள் தான் இன்றைக்கு வக்ஃபு சொத்தாக இந்திய தேசத்தில் பார்க்க முடிகிறது.
அப்படி அவர்கள் கொடுத்ததற்காக வேண்டி அல்லாஹ் அவர்களுக்கு பிரதிபலனாக என்ன தருகிறான்?
அப்படி அவர்கள் கொடுத்ததற்காக வேண்டி அல்லாஹ் அவர்களுக்கு பிரதிபலனாக என்ன தருகிறான்?
அதை குர்ஆன் சொல்லுகிறது, இன்னல்லாஹ அஷ்தரா மினல் முஃமினீன், முஃமின்களிலிருந்து அல்லாஹ் விலை கொடுத்து வாங்கியிருக்கிறான்.
அதை குர்ஆன் சொல்லுகிறது, அல்லாஹ் விலை கொடுத்து வாங்கியிருக்கிறான்.
அன்ஃபுஸஹும், அவர்களுடைய உயிரையும், வ அம்வாலஹும், அவர்களுடைய பொருட்களையும்.
உயிரையும் அவர்களுடைய பொருட்களையும் எதை விலை கொடுத்து வாங்கியிருக்கிறான் தெரியுமா?
எதை விலை கொடுத்து வாங்கியிருக்கிறான் தெரியுமா? பி அன்ன லஹுமுல் ஜன்னா, அவர்களுக்கு அதை விடவும் சிறந்த விலையான சுவனத்தை கொடுத்து அல்லாஹ் அவர்களிடத்திலிருந்து அவர்களுடைய உயிர்களையும் பொருட்களையும் அல்லாஹ் வாங்கியிருக்கிறான்.
அவர்களுக்கு அதை விடவும் சிறந்த விலையான சுவனத்தை கொடுத்து அல்லாஹ் அவர்களிடத்திலிருந்து அவர்களுடைய உயிர்களையும் பொருட்களையும் அல்லாஹ் வாங்கியிருக்கிறான்.
சஹாபாக்கள் எல்லாம் யுத்த களங்களில் தங்களுடைய கண்களும் கால்களும் கைகளும் துண்டாடப்பட்ட போது, சூறையாடப்பட்ட போதெல்லாம் அவர்கள் கொடுத்தது கண்ணுதான், அவர்கள் கொடுத்தது கால்தான், கொடுத்தது கைதான்.
சஹாபாக்கள் எல்லாம் யுத்த களங்களில் தங்களுடைய கண்களும் காதுகளும் கைகளும் துண்டாடப்பட்ட போது, சூறையாடப்பட்ட போதெல்லாம் அவர்கள் கொடுத்தது கண்ணுதான், அவர்கள் கொடுத்தது கால்தான், கொடுத்தது கைதான்.
அதற்கு பகரமாக ரப்பு கொடுத்தது பி அன்ன லஹுமுல் ஜன்னா, சுவனத்தை அல்லாஹ் கொடுத்தான்.
பகரமாக ரப்பு கொடுத்தது ஜன்னா, சுவனத்தை அல்லாஹ் கொடுத்தான்.
அதை பாரம்பரியமாக சிந்தித்து வந்த மேன்மக்கள் கொடுத்த சொத்துக்கள் தான் இன்றைக்கும் இந்திய தேசத்தினுடைய பல மூலை முடுக்குகளில் இருக்கக்கூடிய வக்ஃப் என்று சொல்லப்படுகிற சொத்துக்கள்.
அதை பாரம்பரியமாக சிந்தித்து வந்த மேன்மக்கள் கொடுத்த சொத்துக்கள் தான் இன்றைக்கு இந்திய தேசத்தினுடைய பல மூலை முடுக்குகளில் இருக்கக்கூடிய வக்ஃப் என்று சொல்லப்படுகிற சொத்துக்கள் ஒருபோதும் அதெல்லாம் வீணா போகாது.
ஒருபோதும் அதுவெல்லாம் வீணா போகாது. நம்முடைய வாப்பா அம்மா சொல்லுவதை போல நல்ல முதல் அழிந்து போகாது மகனே என்பார்கள்.
வாப்பா அம்மா சொல்வதை போல நல்ல முதல் அழிந்து போகாது மகனே என்பார்.
அதை போல அந்த மேன்மக்கள் கொடுத்த சொத்து, பரிசுத்தமான வக்ஃப் சொத்து, அது எவ்வளவு பெரிய நயவஞ்சகன் வந்தாலும் சதிகாரன் வந்தாலும் அதுவெல்லாம் ஒருபோதும் வீணாக போகாது.
அதை போல அந்த மேன்மக்கள் கொடுத்த சொத்து பரிசுத்தமான வக்ஃப் சொத்து, அது எவ்வளவு பெரிய நயவஞ்சகன் வந்தாலும் சதிகாரன் வந்தாலும் அதெல்லாம் ஒருபோதும் வீணாக போகாது.
அல்லாஹ் அதை பாதுகாக்கிறான்.
அல்லாஹ் பாதுகாக்கிறான்.
வக்ஃபுன் லில்லாஹ், அல்லாஹுக்காக வேண்டி வக்ஃபு செய்யப்பட்ட சொத்துக்கள்.
அல்லாஹ்வுக்காக வேண்டி வக்ஃபு செய்யப்பட்ட சொத்து.
வக்ஃப் என்றால் என்ன?
வக்ஃப் என்றால் என்ன?
வக்ஃப் என்று சொன்னால் அர்ப்பணம் செய்யுதல், நிறுத்தி வைத்தல் என்று பொருள்.
வக்ஃப் என்று சொன்னால் அர்ப்பணம் செய்தல், நிறுத்தி வைத்தல் என்று பொருள்.
ஒரு ஆள் ஒரு வக்ஃபு சொத்தை கொடுக்கிறார், ஒரு சொத்தை வக்ஃபு செய்கிறார், நிறுத்தி வைத்தல்.
ஒரு ஆள் ஒரு வக்ஃபு வக்ஃபு செய்கிறார், நிறுத்தி வைத்தல்.
நிறுத்தி வைத்தல் என்று சொன்னால் அதை யாருமே உபயோகிக்க முடியாது.
நிறுத்தி வைத்தல் என்று சொன்னால் அதை யாருமே உபயோகிக்க முடியாது.
அதாவது அதை சொந்தம் கொண்டாடுவதோ அல்லது அதை பிறருக்கு விற்பதோ அல்லது கைமாறு செய்வதோ எதுவுமே அதில் சட்டமில்லை.
அதாவது அதை சொந்தம் கொண்டாடுவதோ அல்லது அதை பிறருக்கு விற்பதோ அல்லது கைமாறு செய்வதோ எதுவுமே அதில் சட்டமில்லை.
அது அல்லாஹுக்காக வேண்டி வக்ஃபு செய்யப்பட்டு விட்டது.
அல்லாஹ்வுக்காக வேண்டி வக்ஃபு செய்யப்பட்டு விட்டது.
அதை கொடுத்தவர் கூட அதனை உரிமை கொண்டாட முடியாது.
அதை கொடுத்தவர் கூட அதனை உரிமை கொண்டாட முடியாது.
மாறாக கொடுத்தவரும் அதிலிருந்து நன்மை பெறலாம்.
மாறாக கொடுத்தவரும் அதிலிருந்து நன்மை பெறலாம்.
ஒருத்தர் பள்ளிவாசலை வக்ஃபு செய்திருக்கிறார், இந்த இடத்த வக்ஃபுக்கு நான் கொடுக்கிறேன் அப்படின்னா அந்த பள்ளிவாசல் அவரும் தொழலாம், மற்றவர்களும் தொழலாம்.
பள்ளிவாசல வக்ஃபு செய்திருக்கிறார், இந்த இடத்தை வக்ஃபுக்கு நான் கொடுக்கிறேன் அப்படின்னா பள்ளிவாசல் அவரும் தொழலாம், மற்றவர்களும் தொழலாம்.
ஆனால் என்னுடைய சொந்த இடம், நான் கொடுத்த இடம் என்று சொல்லி அதில் வந்து உரிமை கொண்டாடுவதற்கு இஸ்லாத்தில் அனுமதி இல்லை.
ஆனால் என்னுடைய சொந்த இடம், நான் கொடுத்த இடம் என்று சொல்லி அதில் வந்து உரிமை கொண்டாடுவதற்கு அதுதான் வக்ஃபுன் லில்லாஹ், அல்லாஹ்வுக்காக வேண்டி வக்ஃபு செய்வது.
அதுதான் வக்ஃபுன் லில்லாஹ், அல்லாஹுக்காக வேண்டி வக்ஃபு செய்வது.
அந்த வக்ஃபு நிரந்தர தன்மை உள்ள பொருளாக இருக்க வேண்டும்.
பொருளாக இருக்க வேண்டும்.
ஒருத்தர் வந்துட்டு மெழுகுவர்த்தியை வாங்கி கொடுக்கிறார், இதை நான் வக்ஃபு செய்யறேன்னு சொன்னா அது வக்ஃபு ஆகாது.
ஒருத்தர் வந்துட்டு மெழுகுவர்த்தி வாங்கி கொடுக்குறாரு, இதை நான் வக்ஃபு செய்யறேன்னு சொன்னா வக்ஃபு ஆகாது.
ஏன்னா அது தன்னைத்தானே அழிச்சுது, அது அழிந்து போகிற பொருள்.
ஏன்னா அது தானே அழிச்சு அது அழிந்து போகிற பொருள்.
ஒரு தோட்டத்தை ஒருத்தர் வக்ஃபு செய்யறதுக்காக வேண்டி அதில் இருக்கக்கூடிய அந்த தோட்டத்தை விற்று அதனுடைய பணத்தை வக்ஃபு செய்வதல்ல, அந்த தோட்டத்தையே வக்ஃபு செய்யும்.
ஒரு தோட்டத்தை ஒருத்தர் வக்ஃபு செய்வதற்காக வேண்டி அதில் இருக்கக்கூடிய அந்த தோட்டத்தை விற்று அதனுடைய பணத்தை வக்ஃபு செய்வதல்ல, தோட்டத்தையே வக்ஃபு செய்யும்.
பணம் முடிஞ்சு போயிடும்.
முடிஞ்சு போயிடும்.
ஆனால் தோட்டத்தை வக்ஃபு செய்தால் அதிலிருந்து மக்கள் பிரயோஜனம் காலாங்காலத்திற்கு அதை பெற்றுக்கொண்டே இருப்பார்கள்.
தோட்டத்தை வக்ஃபு செய்தால் அதிலிருந்து மக்கள் பிரயோஜனம் காலாகாலத்திற்கு அதை பெற்றுக் கொண்டே இருப்பார்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு சஹாபி வர்றாங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபி வர்றாங்க.
சஅத் இப்னு உபாதா என்று சொல்லப்படுகிற சஹாபி ரலியல்லாஹு அன்ஹு, யா ரசூலல்லாஹ், இன்ன உம்மி துஃபியத் வ அன காயிபுன் அன்ஹா, நான் வெளியூர்ல இருக்கும்போது என்னுடைய தாயார் மரணமாகி விட்டார்கள், நான் அவங்களுக்காக வேண்டி என்ன செய்யறது?
உபாதா என்று சொல்லப்படுகிற சஹாபி ரலியல்லாஹு அன்ஹு, யா ரசூலல்லாஹ், இன்ன உம்மி துவஃபியத் வ அன காயிபுன் அன்ஹா, வெளியூரில் இருக்கும்போது என்னுடைய தாயார் மரணமாகிவிட்டார்கள், நான் அவங்களுக்காக வேண்டி என்ன செய்யறது?
நான் எதையாவது சதக்கா செய்யலாமா?
நான் எதையாவது சதக்கா செய்யலாமா?
அதனுடைய நன்மை வஃபாத்தாகி மரணமாகி மண்ணறையில் இருக்கக்கூடிய என்னுடைய தாயாருக்கு போய் சேருமா என்று கேட்டபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நஅம், நீங்கள் ச-, சதக்கா செய்தால் அது நிலையான தர்மமாக அது உங்களுடைய தாயாருடைய மண்ணறைக்கு போகும் என்று சொன்னபோது அந்த சஹாபி சொன்னார்கள், ஃபைன்னி உஷ்ஹிதுக அன்ன ஹாயிதி அல் மிஹ்ராப், யா ரசூலல்லாஹ், மிஹ்ராப் என்று சொல்லப்படுகிற என்னுடைய தோட்டத்தை என்னுடைய தாய்க்காக நான் அல்லாஹுக்காக அதனுடைய நன்மை தாய்க்கு கிடைப்பதற்காக நான் வக்ஃப் செய்கிறேன்.
அதனுடைய நன்மை வஃபாத்தாகி மரணமாகி மண்ணறையில் இருக்கக்கூடிய தாயாருக்கு சேருமா என்று கேட்டபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நஅம், சதக்கா செய்தால் நிலையான தர்மமாக அது உங்களுடைய தாயாருடைய மண்ணறைக்கு போகும் என்று சொன்னபோது சொன்னார்கள், ஃபைன்னி உஷ்ஹிதுக அன்ன ஹாயிதி யா ரசூலல்லாஹ், மிஹ்ராப் என்று சொல்லப்படுகிற என்னுடைய தோட்டத்தை என்னுடைய தாய்க்காக நான் அல்லாஹுக்காக அதனுடைய நன்மை தாய்க்கு கிடைப்பதற்காக நான் வக்ஃப் செய்கிறேன்.
மட்டுமல்ல, இன்னி உஷ்ஹிதுக, உங்களையும் நான் அதற்கு சாட்சியாக்குகிறேன் என்று ஹதரத் சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வக்ஃப் செய்தார்.
மட்டுமல்ல, உங்களையும் நான் சாட்சியாக்குகிறேன் என்று உபாதா வக்ஃப் செய்தார்.
அதே போல எத்தனையோ சஹாபிகள், ஒரு சஹாபி தன்னுடைய தாய் மரணமாகிற பொழுது நான் ஊர்ல இல்லைன்னு வந்து சொன்ன போது அந்த சஹாபி கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், ஏதாவது செய்யலாமா?
அதே போல எத்தனையோ சஹாபிகள், சஹாபி தாய் மரணமாகிற பொழுது நான் ஊர்ல இல்லைன்னு வந்து சொன்ன போது சஹாபி கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், ஏதாவது செய்யலாமா?
பெருமானார் அவர்கள் சொன்னார்கள், ஒரு கிணத்தை வெட்டி அந்த கிணத்தை மக்களுக்காக உபயோகப்படுத்துவதற்கு நீங்கள் அல்லாஹுவுக்கு வக்ஃபு செய்யுங்கள் என்ற போது அந்த சஹாபி செய்தார்கள்.
பெருமானார் அவர்கள் சொன்னார்கள், ஒரு கிணத்தை வெட்டி அந்த கிணத்தை மக்களுக்காக உபயோகப்படுத்துவதற்கு அல்லாஹ்வுக்கு வக்ஃப் செய்யுங்கள் என்ற போது செய்தார்கள்.
இன்றும் அதுவெல்லாம் இன்றும் அதுவெல்லாம் நிலையான தர்மங்களாக மதீனமா நகரத்தை சுற்றி வாழுகிற பகுதியில் அதையெல்லாம் பார்க்க முடியும்.
இன்னும் அதுவெல்லாம் இன்னும் அதுவெல்லாம் நிலையான தர்மங்களாக மதீனமா நகரத்தை சுற்றி வாழுகிற பகுதியில் அதையெல்லாம் பார்க்க முடியும்.
அப்ப வக்ஃபு செய்தல் என்று சொன்னால் அர்ப்பணம் செய்தல், நிறுத்தி வைத்தல்.
வக்ஃபு செய்தல் என்று சொன்னால் அர்ப்பணம் செய்தல், நிறுத்தி வைத்தல்.
அதிலிருந்து நாம் நன்மையை பெறலாமே தவிர, பிரயோஜனத்தை எடுக்கலாமே தவிர, அதை கைமாறு செய்வதற்கோ அதை அடுத்தவருக்கு விற்பதற்கோ வாய்ப்பு இல்லை.
அதிலிருந்து நாம் நன்மையை பெறலாமே தவிர, பிரயோஜனத்தை எடுக்கலாமே தவிர, கைமாறு செய்வதற்கோ அதை அடுத்தவருக்கு விற்பதற்கோ வாய்ப்பு இல்லை.
வக்ஃபு நான்கு விஷயங்களை கொண்டது.
நான்கு விஷயங்களை கொண்டது.
ஒன்று வக்ஃபு அர்ப்பணம் செய்தல், இன்னொன்று வாக்கிஃபு அதை வக்ஃபு செய்யக்கூடியவர் இருக்க வேண்டும்.
ஒன்று அர்ப்பணம் செய்தல், இன்னொன்று வாக்கிஃபு, அதை வக்ஃபு செய்யக்கூடியவர் இருக்க வேண்டும்.
மூன்றாவது மௌகூஃபு, எதை வக்ஃபு செய்தோமோ அது.
மூன்றாவது மௌகூஃப், எதை வக்ஃபு செய்தோமோ அது.
உதாரணமாக தோட்டம், பள்ளிவாசல், மதரசாக்கள், அனாதைகளுக்கான பிறப்பிடம், இல்லடம் என்று சொல்லப்படுகிறதான பொருட்கள்.
உதாரணமாக இல்லடம் பொருட்கள்.
மௌகூஃபுன் அலைஹி என்று நான்காவது ஒன்று உண்டு.
நான்காவது ஒன்று ஒன்று யாருக்கு அதை வக்ஃபு செய்கிறோமோ அவர்களுக்கு, மக்களுக்கு உபகாரம் செய்வதற்கு.
யாருக்கு அதை வக்ஃபு செய்கிறோமோ அவர்களுக்கு, மக்களுக்கு உபகாரம் செய்வதற்கு. இதே தெருவுல நம்ம பள்ளிவாசலுக்கு நேர இருக்கக்கூடிய கிணறு ஒரு அறுபது எழுபது வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
இதே தெருவுல நம்ம பள்ளிவாசலுக்கு நேர இருக்கக்கூடிய கிணறு அறுபது எழுபது வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஒரு அறுபது எழுபது வருஷத்திற்கு முன்னால நம் மக்களுக்காக வேண்டி இந்த ஊர்வாசிகள் தோண்டப்பட்ட கிணறு.
அறுபது எழுபது வருஷத்துக்கு முன்னால மக்களுக்காக வேண்டி
அது வக்ஃபு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு அது பஞ்சாயத்து கையில போச்சு, அது வேற விஷயம். ஆனால் இந்த ஊர் மக்களுக்கு சொந்தமானது. இந்த ஊரை சார்ந்த மக்கள், மேன் மக்கள், தங்களுடைய மக்கள் குடி நல்ல வெள்ளம் எடுக்க வேண்டும், அவர்களுக்கான நீர் சரியான முறையில் சேர வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த மக்கள் வக்ஃபு செய்த கிணறை நமக்கு முன்னால் பார்க்கிறோம். இதுவெல்லாம் வக்ஃபு செய்யப்பட்டது, யாரும் அதனை சொந்தம் கொண்டாட முடியாது. அல்லாஹுக்காக வேண்டி வக்ஃபு செய்யப்பட்டதை யாருக்கும் நாம் கைமாறவும் கூடாது. எந்த அளவுக்கு தெரியுமா? ஃபலா வலா யுபாஉ மௌகூஃபுன் வ இன் ஹரிப. வக்ஃபு செய்யப்பட்ட பொருள் அது அழிந்து போனாலும் சரி. ஒரு பள்ளிவாசல், அந்த பள்ளிவாசல் இடிந்து விழுந்துருச்சு. ஃபலவின் ஹதம மஸ்ஜிதுன் வதஅத்தரத் அஹா, அந்த பள்ளிவாசல் இடிந்து விழுந்து, தானாகவே இடிஞ்சு விழுந்து அதை திரும்ப கட்டுவதற்கான எந்த விதமான ஆரோக்கியமும் அந்த மண்ணுக்கும் இல்லை, அந்த கல்லுக்கும் இல்லை. அப்படி இருந்தா லம் யுபா வலா யஊது மில்கன் பிஹாலி, அந்த சொத்தை, அந்த பள்ளிவாசலை, அதில் இருக்கக்கூடிய பொருளை விற்பதற்கு அனுமதி இல்லை. பள்ளிவாசல் இடிஞ்சு விழுந்துருச்சு, மரத்தை வித்துருவோமே அல்லது மண்ணை வித்துருவோமே, அனுமதி இல்லை. அதை விற்றவரும் சரி, அதை கொடுத்தவரும் சரி, சொந்தம் கொண்டாடுவதற்கும் அனுமதி இல்லை. அப்ப என்ன செய்யணும்? அந்த மரத்தையோ அதில் இருக்கக்கூடிய பொருட்களையோ எடுத்து அதை வேறு விதமாக அந்த பள்ளிவாசலுக்கே அதை செலவு செய்யணும். பள்ளிவாசல் இடிஞ்சு விழுந்தா பள்ளிவாசலோட இடம் இருக்கும், அதுல இஅ்திகாஃப் இருக்கலாம், மக்கள் தொழலாம், என்ன வேணாலும் செய்யலாம். அந்த இடத்தை மாற்றுறதுக்கு அனுமதி இல்லை, விற்கிறதுக்கும் அனுமதி இல்லை. இனி ஒரு மரம் இருக்கு, அந்த மரத்தை ஒருவர் வக்குஃபு செய்திருக்கிறார். அந்த மரம் பட்டு போய் அல்லது அந்த மரம் ஏதாவது புயல் காற்று அடித்து அது மொத்தமாக பிடுங்கி வந்தது என்று சொன்னால் உடனே அதை கொண்டு போய் விற்பதற்கு அனுமதி இல்லை. அந்த மரத்தை எடுத்து அந்த இடத்திலேயே பள்ளிவாசல்களுக்கோ அல்லது வேறு ஏதாவது வக்குஃபு செய்யப்பட்டிருந்தால் அதற்காக வேண்டி அதை மாற்றி அமைக்கணுமே தவிர அதிலிருந்து வெளியில் கொண்டு போவதற்கு அனுமதியே இல்லை. பள்ளிவாசலை இடிச்சு கட்டுறதா இருந்தா அந்த பள்ளிவாசலுடைய மண்ணை வெளியில போய் வேற இடத்துல கொட்டுறதுக்கு அனுமதி இல்லை. இன்னைக்கு நிறைய பள்ளிவாசல் அப்படி நடக்குது. பள்ளிவாசல் சவுல ட்ரில்லு போடுறது, அங்க டைல்ஸ் ஓட்டுறேன், அதை ஓட்டுறேன், இதை ஓட்டுறேன்னு சொல்லி அந்த பள்ளிவாசல் இருக்கிற மண்ணையெல்லாம் கொண்டு போய் வெளியே கொண்டு போய் கொட்டுறது அல்லது அதை விலைக்கு கொடுப்பது. வலா யுபா, அப்படி கொடுப்பதற்கும் அனுமதி இல்லை, அப்படி விற்பதற்கும் அனுமதி இல்லை. மாறாக அதை பள்ளிவாசல்லே போட வேண்டும். வ இன் ஹரிப, அந்த வக்குஃபு செய்யப்பட்ட சொத்து அது ஒரு ஓடாக இருந்தாலும் சரி, ஒரு பைப்பாக இருந்தாலும் சரி, ஒரு ஒயராக இருந்தாலும் சரிதான், அது அங்கேயே இருந்து அழிந்து நாசமாக மண்ணோடு மண்ணாக போனாலும் சரி, வலா யுபாஉ, அதை விற்பதற்கு அனுமதியே இல்லை. மாறாக அதிலிருந்து வக்குஃபு செய்யப்பட்ட இடத்திற்கே அதை கொடுத்து ஏதாவது வேறு பிரயோஜனம் செய்ய முடியும் என்று சொன்னால் அதற்குத்தான் மாற்று வழி செய்ய வேண்டுமே தவிர அதை ஒரு காலமும் விற்பதற்கோ அன்பளிப்பாக கொடுப்பதற்கோ அதை கொடுத்தவர் தானே அதை கொண்டு வந்து வாரிசுகள் அதை சொந்தம் கொண்டாடுவதற்கோ மார்க்கத்தில் அனுமதி இல்லை. அதற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சஹாபி நமக்கெல்லாம் தெரியும், நீதத்திற்கு பேர் போன உமர் ரலியல்லாஹு அன்ஹு இன்றைக்கு இந்தியாவே அவரை போல ஒரு ஆட்சி வேண்டும் என்று சொல்லப்படுகிற உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காலத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலிருந்து சொல்லுவார்கள், யா ரசூலல்லாஹ், ஹைபர்ல எனக்கு ஒரு போஸ்ட் இடம் இருக்கு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சிக்கு வரும்போது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி உமர் ரலியல்லாஹு அன்ஹு கொடுக்கிறதுக்காக தயாராகிறாங்க. அப்போ உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்களாம், உமர்கிட்ட கொடுக்காதீங்க, கொஞ்சம் கடுகடுத்தாள் அப்படின்னாங்க. உமர்கிட்ட கொடுக்காதீங்க, டப்புன்னு அவருக்கு கோவம் வந்துடும், அதனால கொடுக்காதீங்க அப்படின்னா. அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்களாம், ரொம்ப மென்மையாக இருக்கக்கூடிய அபூபக்கரையே கடுமையாக்கின ஆட்சி, ரொம்ப கடுகடுப்பா இருக்கக்கூடிய உமரை இந்த ஆட்சி மென்மையாக மாற்றும். அதற்கு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னதை போல உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இரக்கம் கொண்டவர்களும் கூட என்பதை அந்த ஆட்சியின் மூலமாக நிரூபித்தார்களா இல்லையா? எத்தனை ஏழை மக்களுக்காக வேண்டி தன்னை அர்ப்பணித்தார்கள். வரலாறை சொல்லிக் கொண்டே போகலாம். அதற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நாயகத்திடத்திலிருந்து சொல்லுவார்கள், யா ரசூலல்லாஹ், அஸபுத்து அர்தன் பி ஹைபர லம் அஸிபு மாலன் கத்து ஹுவ அன்ஃபுசு இன்தி மின்ஹு. யா ரசூலல்லாஹ், என்கிட்ட ஒரு சொத்து இருக்குது, எனக்கு ஒரு இடம் ஹைபர்ல இருக்குது, அதை தவிர எனக்கு வேற எந்த சொத்துமே இல்லை. ஃபகைஃப தஅமுருனி பிஹி யா ரசூலல்லாஹ், அதை நான் என்ன செய்யணும் நீங்க சொல்லுங்களேன், என்ன செய்யணும் நீங்க சொல்றீங்களோ நான் செய்யறேன்னாங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்ப சொன்னார்கள், இன் ஷி'த யா உமர், இன் ஷி'த ஹபஸ்த அஸ்லஹா வ தஸத்தக்த பிஹா, நீங்க நினைச்சீங்கன்னா அதனுடைய முதல போட்டு அதிலிருந்து நீங்க லாபத்தை பெறுங்க. என்ன செய்யறது யா ரசூலல்லாஹ்? அதை நீங்க மக்களுக்காக வேண்டி வக்ஃப் செய்யுங்கள் என்றார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதை வக்ஃப் செய்தார்கள். வக்ஃப் செய்துவிட்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை தான் இங்கே கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். நான் சொன்னார்கள், லா யுபாஉ அஸ்லுஹா, அதனுடைய அஸ்லு, அதனுடைய முதல் ஒரு காலமும் விற்கப்படக்கூடாது. வலா யூஹபு, அதை யாரும் யாருக்குமே அன்பளிப்பாக கொடுக்கவும் கூடாது. வலா யூரசு, யாருமே அதில் வாரிசாகவும் வந்து நின்று சொந்தம் கொள்ளக்கூடாது. ஃபில் ஃபுகராஇ வல் குர்பா வல் ரிகாப் வ ஃபீ சபீலில்லாஹ் வல் ضعீஃபி வ பினிஸ் சபீல். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், யார் தெரியுமா அதிலிருந்து பிரயோஜனம் எடுக்க வேண்டும்? ஏழைகள் எடுக்க வேண்டும், குடும்பத்தார்கள் எடுக்க வேண்டும், அடிமைகள் எடுக்க வேண்டும். வ ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் தங்களை அர்ப்பணிப்பவர்கள் அதிலிருந்து பிரயோஜனம் எடுக்க வேண்டும். வல்லைஃபி, பலகீனமானவர்கள் இருக்க வேண்டும். வபினிஸ் சபீல், வழிபோக்கர்கள் அதிலிருந்து பிரயோஜனம் எடுக்க வேண்டுமே தவிர வலா யுபாஉ வலா யூஹபு வலா யூரசு, அதை சொந்தம் கொண்டாடுவதோ அதை மற்றவர்களுக்கு இரவலாக கொடுப்பதோ அல்லது அதை அதை கொண்டு வேறு வழிகளை விற்பதோ எதற்குமே அனுமதி இல்லை என்று ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வக்ஃபிற்கான அதற்கான சட்டத்தை நமக்கு வகுத்து தந்திருக்கிறார்கள். இன்றைக்கு இந்தியாவிலே மிகப்பெரிய சொத்தாக இருக்கக்கூடிய வக்ஃபு சொத்து ரயில்வேக்கு அடுத்தாகவும் இராணுவ சொத்திற்கு அடுத்தாகவும் இருக்கக்கூடிய இந்தியாவினுடைய வக்ஃப் சொத்து சுமார் ஒன்பது புள்ளி நான்கு லட்சம் ஏக்கரை கொண்டது. பணமாக ஒன்று புள்ளி இரண்டு லட்சம் கோடிகளாக வக்ஃப் சொத்து இஸ்லாமியர்களுக்கு சொந்தம். ஆனால் இன்றைக்கு அதை அரசாங்கம் சில திருத்தங்களை கொண்டு வருகிறோம் என்று சொல்லி இஸ்லாம் சொல்லுகிற அந்த சட்டத்திற்கு நேர் மாற்றமான சட்டங்களை கொண்டு வருகிறார்கள். அவர்கள் சொல்லுவது என்ன? வக்ஃப் யார் செய்கிறாரோ அவரே அதை திரும்ப பெற்றுக் கொள்ளலாம். இஸ்லாம் அதை மறுக்கிறது. முடிஞ்சு போச்சு. வக்ஃபுன் இல்லா, வக்ஃபுன் இல்லா, நான் அல்லாஹ்வுக்காக வேண்டி இதை வக்ஃப் செய்கிறேன் என்று ஒருவர் சொல்லிவிட்டால் அவருக்கான உரிமை அதை முடிந்து விட்டது. வக்ஃபுன்னு சொன்னாலே நிறுத்துதல் ஆரம்பத்தில் சொன்னோம், அவருடைய உரிமை நின்று போயிடும். ஆனால் இன்னைக்கு இந்திய அரசாங்கம் கொண்டு வருவது, நாங்கள் அதை யார் வக்ஃபு செய்தாரோ அவர் அதை திரும்ப பெற்றுக் கொள்ளலாம், அனுமதியுங்கள். முஸ்லிம் அல்லாதவர்கள் அதை ஆட்சி செய்யலாம் என்று சொல்கிறார்கள். அதை அனுமதிக்க முடியாது. இது ஒரு பிரைவேட் ப்ராப்பர்ட்டி, அப்படிதானே? இது இஸ்லாமியர்களுக்கான சொத்து. அதை இஸ்லாமை விளங்கியவர்கள், சொத்துக்களுடைய அந்த வக்ஃபினுடைய மதிப்பை விளங்கியவர்கள் தான் அதை ஆட்சி செய்ய வேண்டுமே தவிர அல்லாதவர்கள் அதற்கு ஒருபோதும் தகுதியானவர்கள் அல்ல. இதை கடந்து மூன்றாவது சில திருத்தங்கள் எனக்கு ஞாபகத்தில் இருப்பதை சொல்லுகிறேன். வக்ஃபினுடைய சொத்துக்களில் ஏதாவது பிரச்சனை என்று சொன்னால் அரசாங்கம் அங்கே தலையிடும் என்று. அப்படி அரசாங்கம் தலையிடுகிற பொழுது வேறு மாற்று வழிகள் வரும். இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள் அதை ஆட்சிக்கு வருகிற பொழுது காலப்போக்கில் பள்ளிவாசல் இருந்த பகுதிகள் எல்லாம் இல்லை, அது வக்ஃபினுடைய சொத்து இல்லை, அது வேற சொத்துன்னு சொல்லி அதை மாற்றி எழுதுவதற்கு வாய்ப்புண்டு. இன்னைக்கு அம்பானி இருக்கக்கூடிய இடம், மும்பையில் அவன் இருக்கக்கூடிய ஏழு எட்டு மாடி இருக்கக்கூடிய அந்த வீடு அது வக்ஃபினுடைய சொத்து. இன்னைக்கும் அதற்கு சொந்தமானவர்கள் கோர்ட்டில் அதற்கான கேஸை அவர்கள் தொடர்ந்து கொண்டே தான் இருக்கிறார்கள். அதற்கெல்லாம் மாற்று வழி காண வேண்டும் என்று சொல்லித்தான் இப்படி வக்ஃபுல திருத்தம் கொண்டு வருகிறோம் என்கிறார்கள். தேவையே இல்லை. எங்களுடைய முன்னோர்கள் சரியான சட்டத்தை வகுத்து வக்ஃபுக்கு யார் இருக்க வேண்டும், யார் அதை நிர்மாணம் செய்ய வேண்டும், யார் அதை எப்படி வழிவகை செய்ய வேண்டும் என்கிற அழகான சட்டங்களை நமக்கு தந்திருக்கிறார்கள். அருமையான சகோதரர்களை, இங்கே கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒன்று என்ன தெரியுமா? முஸ்லிம்களாகிய நாம் வக்ஃபு செய்ய வேண்டும். அதை வக்ஃபு செய்கிற நிர்வாகிகள் அதை சரியான முறையில் பயன்படுத்த வேண்டும். இன்னைக்கு வக்ஃபு சொத்துனா அப்படியே கிடக்குது. அதாவது பள்ளிவாசல்ல விளக்கு எரியணுங்கிறதுக்காக வேண்டிய ஒரு காலத்துல வக்ஃபு செய்யப்பட்ட சொத்துக்கள் இருக்கு. அது எதுக்கு வக்ஃபு செஞ்சாங்களோ அதுக்கு தான் அதை எடுத்து உபயோகப்படுத்தணும். தர்காக்கள்ல விளக்கு எரியறதுக்காக வேண்டி வக்ஃபு செய்யப்பட்ட சொத்துக்கள் இருக்கு. ஏழைகளுக்காக வேண்டி வக்ஃபு செய்யப்பட்ட சொத்துக்கள் இருக்கு. அதெல்லாம் நிர்வகிப்பவர்கள் அதை சரியான முறையில் நிர்வகிக்காமல் இருந்தால் வலம் யன்குது அஹ்தல்லாஹ் வ அஹ்த ரசூலில்லாஹ்.
இல்லா சல்லத்தல்லாஹ்.
இல்லா சல்லல்லாஹ்.
அல்லாஹு உடைய ஒப்பந்தம் வக்ஃபு, ரசூலுடைய ஒப்பந்தம் வக்ஃபு, அதை பொறுப்பேற்றிருப்பவர்கள் சரியான முறையில் நிறைவேற்றாமல் இருந்தால் அல்லாஹ் அநியாயக்காரர்களை கொண்டு அதை நம் மீது சாட்டுவான்.
அல்லாஹ்வுடைய ஒப்பந்தம் வக்ஃபு, ரசூலுடைய ஒப்பந்தம் வக்ஃபு. அதை பொறுப்பேற்றிருப்பவர்கள் சரியான முறையில் நிறைவேற்றாமல் இருந்தால் அல்லாஹ் அநியாயக்காரர்களை கொண்டு அதை நம் மீது சாட்டுவார்.
இதை போல அநியாயக்காரர்கள் வந்து நின்று நாங்கள் திருத்தம் தருகிறோம் என்று ஏற் வந்து நிற்கிறார்கள் என்று சொன்னால் உண்மையிலேயே நாம சரியில்லாமல் இருப்பதனால் தான் இதுபோன்று அல்லாஹ் எதிரிகளை கொண்டு நமக்கு சோதனைகளை தருகிறான்.
இதே போல அநியாயக்காரர்கள் வந்து நாங்கள் திருத்தம் தருகிறோம் என்று ஏற்பாடு இருக்கிறார்கள் என்று சொன்னால், உண்மையிலேயே நாம் சரியில்லாமல் இருப்பதினால் தான் இதுபோன்று அல்லாஹ் எதிரிகளை கொண்டு நமக்கு சோதனைகளை தருகிறார்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வக்ஃபினுடைய சொத்துக்களை, அதனுடைய மரியாதையை, அதனுடைய சட்டங்களை விளங்கி செயல்படுவதற்கு அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்தல் புரிவானாக.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வக்ஃபினுடைய சொத்துக்களை, மரியாதையை, அதனுடைய சட்டங்களை விளங்கி செயல்படுவதற்கு அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்து புரிவானாக.
அவனுக்காக வேண்டி வக்ஃபு செய்யப்பட்ட அந்த சொத்துக்களை அவனே அல்லாஹுவை பாதுகாத்து நிம்மதியான சலாமத்தான ஒரு நிலையை அல்லாஹ் இந்திய தேசத்தில் ஏற்படுத்தி தந்தல் புரிவானாக.
வேண்டி வக்ஃபு செய்யப்பட்ட அந்த சொத்துக்களை அவனே அல்லாஹ்வை பாதுகாத்து நிம்மதியான சலாமத்தான ஒரு நிலையை அல்லாஹ் இந்திய தேசத்தில் ஏற்படுத்தி புரிவானாக.
வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.